நான் கிளிநொச்சி அக்காவிட்ட ஒரு ஸ்பெஷலான பர்சனோட நான் வந்து இப்போ போக போகிறேன். அது யாருன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் தானே ஓகே ஓகே சூப்பர் டேஸ்டாக இருக்கு.
அங்க போய் உங்க மம்மி அங்க சாப்பிடுங்க. நான் மம்மி பசிக்கல.
அப்படியே இங்கே இப்படி இந்த காலுக்கு மேல காலை போட்டுட்டு இப்படி இந்த செருப்பு தெரிய இப்படி போட்டோம்னா அப்படி இருக்கும். வேற லெவல். எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனா இதே செருப்பால என் ஃப்ரெண்ட் பவிக்கு அடிக்காடி என் பேரை மாத்துறேன் பாருங்க.
எங்க வலிக்கிட்டாச்சு?
ஹாய் ஹபில், ஹாய் ஹபில் வீட்டை வந்திருக்கோம் பாருங்கள்.
வாங்க தம்பி, அம்மா பாரு தம்பிய.
பவித்ரா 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 மனோரம் பவித்ரா இதற்கானி பாரு. நானும் அந்த நாயெல்லாம்
செருப்பு வாங்கி தரவே இல்லை உங்களுக்கு.
எங்க
நீங்க காகியா அடிப்பீங்க. நான்
என்ன
கடையில போனா அப்பா கடையில உள்ள சாமான எடுத்து கீழே கொட்டுறது.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் ஒரு இடத்துக்கு வலிக்கிட்டு இருக்கிறேன். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி அக்காவிட்ட அக்காவிட்டேன்னு சொல்லி ப அக்காவிட்டேன் அக்காவிட்ட தான் போகிறனாண்டா இல்லை, முக்கியமாக வந்து அக்காவிட்டையும் போயிட்டு தான் வருவேன். மற்ற வந்து நாளைக்கு வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு பர்த்டே, அதாவது வந்து சுபேஷனுக்கு பர்த்டே. அவருக்காக ஏதாவது தெரிந்த ஏதாவது கிஃப்ட் பண்ணணும், அப்போ கிஃப்ட் ஏதாவது வாங்குவோம்னு சொல்லி தான் போகிறேன். அது வந்து உங்களுக்குமே சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்ன கிஃப்ட் ஏதுன்னு சொல்லி அதுக்காக தான் போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவிட்டையும் போயிட்டு தான் வருவோம். அதோட வந்து இந்த என்ன இன்னொரு ஸ்பெஷலான பர்சனோட நான் வந்து இப்போ போக போகிறேன். அது யாருன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். அவருமே வந்து வந்திருக்கிறார். சரி, உங்களுக்கு காட்டி போட்டு சொல்லுவோம் என்ன முக்கியமான நாளுக்காக அவரும் வந்திருக்கார். அவரே நாங்கள் வந்து காட்டி போட்டு உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே வாங்க, இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி அக்காவிட்ட போயிட்டு கடைக்கெல்லாம் போய் கிஃப்ட் எல்லாம் வாங்கி வரைக்கும் வந்து கேக்கு வாங்கி கொண்டு வருவேன்னு சொன்னால் நைட் கேக் வெட்டணும். நாளைக்கு நாளைக்கு வெட்டுறையில் இன்றைக்கு நைட் நைட் கேக் வெட்டணும். கேக்கெல்லாம் வாங்கி கொண்டு பர்த்டே கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொண்டு வருவோம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ அந்த ஸ்பெஷல் பர்சன் யாருன்னு சொல்லி நான் காட்டுறேன். இந்த பாருங்கள், ஹாய் சொல்லுங்க. இவர் தான் அவர். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சான் பர்த்டே கட்டாயம் வந்து நாங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்னு சொன்னால் கால் பண்ணி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றது, நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த முறை நாங்கள் கூப்பிடவே இல்லை. மச்சான் பர்த்டேக்கு இந்த முறை வந்தே ஆகணும்னு சொல்லி வந்திருக்கிறேன். நாளைக்கு பர்த்டே முதல் நாள் முதல் நாள் நேற்றிரவே வந்து நேற்று அதாவது வந்து இன்றைக்கு மார்னிங் ரெண்டு மணி மூணு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்து ஆள் வந்து இறங்கிட்டு தான் கால் பண்ணார் வந்துட்டேன்னு சொல்லி. எங்களுக்கே அது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி வாங்க, இன்றைக்கு வந்து அண்ணாவோட தான் கிளிநொச்சி போகிறேன். போய் இப்படியே முதல்ல எங்கே வரோம், அப்பமா விட்டேனே அப்பமா விட்ட இருக்கா போயிட்டு ஓ கிளிநொச்சி போகிறோம். என்ன சொன்னால் வந்த வந்த உடனே வளமையாக வந்து அப்பம்மாவோட போகிறது வளமை ஒரு கவாவையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளிநொச்சி போவோம். ஓகே வாங்க, ஆளை கூப்பிடுங்க.
அப்பமா
போ வாங்க.
ஏன்
உங்களோட பேரப்புள்ள வந்திருக்கா, நான் பார்க்க வந்திருக்கிறேன், அதான் காட்டி கொண்டு வரேன்.
வாரா வாரா வாங்க. இரவு வந்தவன் இப்ப வாரான்.
இரவு
இரவில்லை, விடிய மூணு மணிக்கு தான் வந்தது.
இது என்ன அனுப்பிடானோ?
அவ வீடியோ எடுத்து போ, அவளுக்கு சரிதானே.
எல்லாம் அனுப்புற போடுறதான். இங்க வேற ஆள் உயரத்தையும் பாவையும். எங்களோட கெக்கடிய இதுதான் கெக்கரி காய். காய் கேட்க பிடிங்கினா காட்டையில இதுதான் காய். இதுதான் வந்து முதலாம் நம்பர் காய். இந்த முறை வந்து கெக்கரி அப்பமா விட்டாம வச்சிருக்குதுங்க. இதான் வந்து முதலாம் நம்பர் காய். பாருங்க காயின் அளவு. இதுக்கு தான் இது கிலோ வந்து எவ்வளோ அப்பம்மா? அப்பம்மா அப்பம்மா முதலாம் நம்பர் காய் எவ்வளோ அப்பம்மா கிலோ? முதலாம் நம்பர் காய் எவ்வளோ கிலோ?
இருநூத்தி எழுபதா?
இருநூற்றி எழுபதா?
ஓ,
இது வந்து கிலோ இருநூற்றி எழுபது. கடை பெரிய காய்
அது கிலோ கொஞ்சம் குறைச்சு பாரு.
குறைச்சி குறைச்சி வரும். இதுதான் முதலாம் நம்பர். இதுதான் கிலோ வந்து இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். அப்பா
பாய்.
பாய். சர்பத் கடை ஒன்று வேற மாதிரி வாங்க. சர்பத் வாங்கி குடிப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ஒருத்தன் மாங்குளத்துக்கிட்ட அந்த கடை இந்த சர்பத் வாங்கி குடிச்சு கொண்டு இருக்கிறோம். நானும் அண்ணா. சரியான வெக்கையம் தானே? ஓகே ஓகே, சூப்பர் டேஸ்டாகவும் இருக்குது.
நல்லா இருக்கு சார்.
ம் அவர் கேட்டவர் அங்கே அந்த சந்தையில் சர்பத் குடிக்கணும் இல்லை, நான் என்ன கொஞ்சம் தூரம் போ இடத்துல வந்து குடிப்பேன். சூப்பராக இருக்கு. ம் அதுவும் கிளாஸ் நல்லா எவ்வளோ பெரிய கிளாஸ் உண்டு.
இந்த வயிறு நல்லா இருக்கு.
ம் சூப்பர் டேஸ்டாக இருக்கு. கடை இதான் கடை மாங்குளம் மெயின் ரோட்டில் இருக்குது.
மாம்பழம் பனிக்கும் கூட
தனிக்கங்குளமா இது? ஆ இது தனிக்கங்குளமா விழுந்து தெரியாதானே. இதுதான் கடை. வந்திருக்கோம், குடிச்சு பாருங்க. அக்கா தான் போட்டு தந்தா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு ஆளுக்கு கூட சரியான ஒரு பெரிய கிளாஸ்லாம் தந்திருக்கேன்.
நல்லதாகும்.
ம்
அடிக்கிற வெயிலுக்கு இதுதான் கணக்கா இருக்கு.
நல்லா இருக்கும். அதோட நாக்கெல்லாம் வறண்டு போயிட்டு வரைக்க அவ்வளோ வெயில். இந்தக்கா
வீடு போக மட்டும் இந்த சர்வத்தோட போனீங்கன்னா பசிக்க. அங்க போய் உங்க மம்மியா சாப்பிடுங்க. மம்மி பசிக்கல சாப்பிடுங்க.
ம் நாங்கள் மெல்லாயிலிருந்து வரோம், கிளிநொச்சி போய் கொண்டிருக்கோம். அவர் கேட்டவரப்ப அம்மாச்சி இருக்குல்ல, அம்மாச்சி அம்மாச்சி தானே இல்லை, அதில் குடிப்போம். நான் சொன்னேன் இல்லை இதில் நான் ஒரு நாள் குடிக்கல வந்து போகிறேன்னா நான் சொன்னேன் இல்லை சர்பத்திற்கு போய் குடிப்போம். நான் உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குக்கா.
உங்களோட மூன்று பேர் வந்து வீடியோ எடுத்துருந்தேன்.
ஆ ஆ
இருந்து அவைய ஒரு சிங்கள முஸ்லீமாக்க அவைய புக்கா வந்து நானும் மாட்டேன் வந்து வில்லங்க சுத்தி நின்றவைய என்னை வச்சு.
ஆ ஆ அதனால இப்போ எங்களை வீடியோ பார்க்குறாக்கள், எங்களை ஊர்ல இருந்து வராக்கள் சில நேரம் இப்போ எந்த வீடியோ பார்க்குறார்கள் இதில் வந்து குடிச்சிட்டு போயிடும் உங்கள்கிட்ட. கடை சின்ன கடை தான், ஆனால் வந்து உண்மையிலுமே வந்து டேஸ்ட்டும் குவாலிட்டியும் வந்து நல்ல குவாலிட்டி.
சரியா போதும், சாப்பாடு தேவையில்லை.
ம் சாப்பாடு தான். என்ன உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சாப்பாடு இப்படியான இதுன்னு சொன்னால் நல்லா சாப்பிட்டு நல்லா குடிப்பேன்னு வடிவா தெரியும். எனக்கே வந்து இதை குடிக்க அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எனக்கு சொன்னா அவ்வளோ பெரிய கிளாஸ்ல இருக்கு, எனக்கே கஷ்டமா இருக்குன்னா நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
நான் தான் முட்டா.
அவ்வளோ குடிச்சு முடிச்சாச்சு அக்கா, நல்ல டேஸ்டா இருந்தா போயிட்டு வரோம்.
சரி போயிட்டு வாங்க.
அப்புறம் வந்ததுக்கு வாரம் கட்டாயம்.
சரி.
ஆ இந்தாச்சி கடைக்கு போய் அவருக்கு மயிலோ ஜோக்கெட் எல்லாம் வாங்கிட்டோம். ஆளை பார்ப்போம் போய்.
ஹலோ ஜூபி.
இங்க வர்ற விதஷா இருக்குது. இங்க யாரு?
விடிய போறேன்னு கூப்பிட்டவா?
இதாரு? ஆறு ரித்திக், ரித்திக், டேய் ரித்திக்,
விடிய
ரித்திக் லோ நான் உன்னைய காணலையா அவர்.
விடிய தான் வந்தேன். எங்க இருக்கு?
ஆறு உங்க டேய் ஆ காணலையா அவர் எங்களை ஒரு நடு ஆறையாது.
பல்ல படி பல்ல பல்ல
டேய் ஆறு ஆறுது
அவங்க ஐயா அம்மா ஆமாப்பா அவங்க ஐயா.
அவ கொடுங்க, அவ அவ கொடுத்துருங்க.
ஆ வாங்க போ, வாங்க போங்க, வாங்க அச்சோ கடை போ போமா.
அவ அச்சுட அச்சு வாங்க, அச்சு அச்சு வாங்க, அச்சு வெக்கப்படுறான் வளர்ந்துச்சு.
அக்கா எங்க அச்சோ அக்கா?
ஐயா
ராஜியா வட்டியா வந்துட்டார் சார்.
என்ன வேணும்? இதான் வேணும். ஆ அவாதாங்க பாபா.
சும்மா ஃபேஸ்புக்லாம் தெரியுது.
அவ
ஆச்சா கட்டிப்பிடிச்சு, அவாதாங்க கட்டிப்பிடிச்சு.
சு
இஞ்சால இஞ்சால நெத்தியில நாடில மூக்குல
மூக்குல
வாயில தொப்புல கட்டி பிடிச்சிதாங்க, கட்டி பிடிச்சி அவாதான்.
ஐயோ போதும் போதும்.
அவ்வா இந்தாங்க இந்தாங்க.
கொடு பிள்ளை கொடுங்க.
பாவ் என்னது இது? பாவ் சொல்லுங்க, பாவ் வாவ் ரித்திக் பாவ் சொல்லுங்க.
நாளைக்கு லீவ் இல்லையா? இல்லையா?
ஆ ஆ பாவ் ஆ ஆ ஆ
ஜமீன் ஜமீன்
எனக்கு என்ன பேருன்னு கேளுங்களேன்.
ஆ இங்கே அவாக்கு என்ன பேர்? அதாரு சித்தாவா?
வித்யா.
என்ன பேர்? வித்தா வித்தா. ஆ ஆ ஆ ஆ அந்த சித்தா சாப்பிடுறேன்.
சு
வாவ் நம் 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 நம்.
ஆ கிருத்திகா.
என்னையா என்னையா மாமா வந்திருக்கா? மாமா
வடிவா இருக்குடா காலும் தள்ளி
வாங்க போ.
கல் எனக்கு அக்கா ஒரு செருப்பு தந்திருக்காள் வந்தோடனே.
இல்லையா?
போய் அது எனக்கு ஒரு ஆள் எடுத்து தந்தது.
உனக்கார் எடுத்து தந்தது?
ஒரு ஆள் இல்ல, ரெண்டு.
பவி
எனக்கு பவித்ரா எடுத்து தந்தவா.
எனக்கு தானே வடிவா இருக்கு. இந்த காலுக்கு இந்த கால் ஏற்கனவே வடி, சும்மாவே
உங்களுக்கு நான்
வடி வடிவான காலம் சீ வடிவான மூஞ்சையும் தானே அக்கா.
வடி பாரு எப்படி இருக்கு. இது அந்த மன்மதராசா மன்மதராசா படத்துல அவள் போட்டு வருவா தெரியுமா?
உங்களோட மூஞ்சையும் தானே வடிவான மூஞ்ச.
காலக்கடைங்க.
என்ன நடந்தது?
சும்மா இந்த வாட்டா இந்த வாட்டா போட்டுக்கொண்டு ரித்திகை தூக்கி கொண்டு நடப்போம்.
எவ்வளவு வடிவான மூஞ்ச. சீ கண்ணூர் பட்ட மாதிரி
காட்ட மாட்டேன்.
பாவமா போயிட்டு. என்ன என்ன பிடிப்பில்லை உங்களுக்கு?
எனக்கு பிடிக்கல. எந்த சாண்டில போட்டுக்கொண்டு அவன் மேல எங்கில நல்ல வீடியோ எடுக்கிறது.
எவ்வளவு எவ்வளவு வடிவா இருக்காங்கன்னு.
இது உடுப்பு, இந்த புது உடுப்பு.
புது செருப்பு
இந்த புதுசா ஒரு சட்டையும் எடுத்திருக்கிறாவா? விடு பாப்போம். புதுசா ஒரு சட்டையும் எடுத்திருக்காங்க, ஆட்டியை போட்டு போவோம்.
உங்களுக்கு தான் வாங்கி
பொய் சொல்லக்கூடாது.
பிரசாதம் நான் வாங்கி கொடுத்தது.
இதா
இதே மாதிரி சிவப்பு கலர் ஒன்று இருக்கு வீட்டை.
அது நல்லா இருக்கு கருப்பு.
சாலியக்கா இதுக்கு பெல்ட் ஒன்று வந்துருக்குமே சாலியக்கா.
அந்த வெள்ளையும் வந்து வெள்ளையும்
ஓ ரைட் ரைட் அதான்
பெல்ட் இந்த துணியிலேயே பிளே பெல்ட் வந்துருக்கு.
இருக்கு. எஸ்
இதே மாதிரி என்னட்ட சிவப்பு கலர்ல இருக்கு வீட்டை. அதே மாதிரி சிவப்பு கலர் இல்லை இல்லை சியானாட புதுசு அப்படியே கிடக்கு ஒன்று.
சரி, இப்ப நான் இந்த உடுப்பெல்லாம் வச்சுட்டு வரப்போம். சரி,
இந்தா
சரி வந்ததுக்கு சாரியக்கா ஒரு சட்டையும் ஒரு சாண்டிலும் தந்திருக்குது.
இதாங்க வேற
பரவாயில்ல, உங்களுக்கு அவ்வளவு தூரம் மினக்கட்டு வந்தீங்களா?
வந்ததுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சட்டையும் ஒரு நல்ல சாண்டிலும் கிடைச்சிருக்கு.
பெட்ரோல் செலவழிச்சு ரெண்டாயிரம் ரூபா செருப்பும்.
கிடைச்சிருக்கு. ரெண்டையும் போட்டுட்டு
பரவாயில்ல, நல்ல மனசுக்காரி நான் கொடுத்துருக்குறேன்.
இப்படி போட்டுட்டு அப்படியே அப்படியே இங்கே இப்படி இந்த காலுக்கு மேல காலை போட்டுட்டு
அப்படி ஒண்ணுமே இல்லை, எனக்கு நல்ல மனசெல்லாம் இல்ல.
வாங்க அம்மா.
இப்படி இந்த செருப்பு தெரிய இப்படி போட்டோ எடுத்தா அப்படி இருக்கு. வேற லெவல்.
வாவ், இந்த சட்டைக்கும் செருப்புக்கும்
வாங்க போ, வாங்க போ,
எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குல்ல?
இந்த சட்டைக்கு செருப்புக்கு நான் அடிக்கல.
ஆ.
இதே மாதிரி ஒரு டொப் போட்டு தச்ச பர்த்டேக்கு தச்சு தந்தவங்க இனிதான் போட போறேன்.
சரி வா. அப்புறம் போட்டு போமா, கடைக்கு போ.
நாளைக்கு போட மச்சான்
பர்த்டேக்காண்டி
பாப்பம் டொப்ப
மச்சான் போட்டே ஓகே பாருங்க, உனக்கு எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு உனக்கு டொப் டொப் பாருங்க, இப்படி டொப் எல்லாம் பாருங்க.
இதுக்கு கூட்டிட்டு போறேன் பைக்கில். வா.
கஷ்டப்படலாம் தைக்கல.
டுப் டுப் டொப்.
சி டொப் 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 எல்லாம் வச்சு கொடுத்து பாருங்க எவ்வளவு வடிவால.
அவன் ஒரு செருப்பு கொடுக்க மாட்டான்.
ஓ, அவன் ஒரு ரெண்டாண்ட செருப்பு தர மாட்டான், ரெண்டாண்ட செருப்பு.
அம்மா அவன் வீடு சாரி, எங்கட வீட்டை போயிட்டு நாங்களுக்கு காட்டுறேன் எத்தனை உடுப்பு அங்க இருக்குன்னு சொல்லி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
ஓமா ஷூ
ஆனா இதே செருப்பால என் ஃப்ரெண்டு பவிக்கு அடிக்காட்டி இந்த பேரை மாத்துறேன் பாருங்க. எனக்கு ஃப்ரெண்டா உனக்கு ஃப்ரெண்டா அவள் ஆருக்கு செருப்பு வாங்கி கொடுத்துட்டு அந்த எப்படி கொடுக்குறேன்னு பாரு. ரெண்டு பேரும் தானே விட்ட பிறந்த நாளைக்கு.
ஏன் சொல்லுவாங்க சஜி, நான் அன்பானவள் பாசக்காரி, அதால எனக்கு ஒரு
ப ப ப ச ச.
அந்த நாய்க்கு இல்ல இல்ல இங்க இங்க அந்த நாய்க்கு தெரியாத யார் அன்பா இருப்பாங்க, யார் பொய்யா இருப்பாங்க.
ஐயோ கடவுளே.
ஆ
இப்ப என்ன அபியும் வாங்கி தந்தாலும் நான் வாங்கி தரேன்னு சொல்லாம சொல்றா.
ஆ, அபி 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 என்ன பாட்டா இருந்தோ அபி இப்ப வாங்கி தாடி கேஸா போகும்.
நான் வாங்கி தரலன்னு சொல்லாம சொல்றா. அபி வாங்கி தந்தவளா.
ஓ இது இப்ப நான் நீ கட்சியா? ஆனா இது ஓகே, இது அபி வாங்கி கொடுத்துருக்கா. ஓகே, ஆனா
ஆ
இந்த டொப் வந்து விதுமா தைச்சு தந்தது.
அந்த இதை நீங்க முதல் காட்டியிருக்கணும்.
சு
போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணுமா இப்படி?
இதே மாதிரி வேணும், இதே மாதிரி வேணும்.
எனக்கு பிடிச்சி.
இது இப்ப போய் நாங்க வாங்குறோம்.
சஜய். ஆ ரைட்.
நீங்க யாரும்மா? நீங்க காசுக்காரன், நாங்க அப்படியா?
சஜய்
சரி, இப்ப இதை போட்டுட்டு போலாம் போல கிடக்குன்னு.
ஆ
இல்ல நோ சான்ஸ்.
அம்மா இதோ வரம்மா.
அது முதல்ல காண காட்டு.
உங்களுக்கு நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்கி தரேன்.
வெளிநாடு போயிட்டு வாங்கி தரா. இங்க அடுத்து வர நடந்து ஆடுங்க, நடந்து ஆடுங்க.
ஆடுங்க.
ஆ, ஆ. ஆடிக்காடுங்க, ஆடிக்காடுங்க சித்திக்கு. ஆ, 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 ஆடிக்காடுங்க, ஆடிக்காடுங்க.
கேப் பிள்ளைல கேப் பண்ணு.
வாவ், வாவ், வாவ்.
கால் கால்
லதா, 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 ஆ, இல்லை.
சார் சார்
லதா, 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 லதா. ஆடுங்க.
ஆடிக்காடுங்க ரித்து.
ஆ, வாங்க, ஆடு, வாங்க, வரேன். ஐயா பாய், போயிட்டு வரேன்.
இந்த செருப்பு உண்மையாவே வடிவா தாண்டா இருக்கு.
எனக்கு வடிவா இருக்குல்ல, இதை போட்டுட்டு தான் வரப்போறேன்.
இங்க தயவு செய்து தந்துருங்க. அப்புறம் நான் ஐயோ, நீங்க வீடியோ எடுக்கிறீங்க எல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ
சுயாரூபத்தை காட்ட வேண்டியது.
ஓகே ஓகே ரித்திக் பாய்.
எங்க வலிக்கிட்டாச்சு ரித்திக்? எங்க போறீங்க?
நாங்கள் வீட்டை போடும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்? தர்மபுரம். தர்மபுரம் போகிறோம். கவிலாக்கள் வீட்டை போகிறோம். போயிட்டு வருவோம். ஓகே, வாங்க போவோம். வாங்க.
நாங்க இப்ப எங்க போறோம்? தர்மபுரத்துக்கு போறோம்.
தர்மபுரம் போய் கொண்டிருக்கோம். கேமராமேன் ஒரு ஆளை பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு. இவட மூஞ்ச போன மாதிரி இப்ப வீடியோ எடுத்துருது. ஓகே, நான் உங்களை காட்டுறேன்.
ஹாய் ஹபில், ஹாய் ஹபில், இந்த வீட்டை வந்திருக்கோம் பாருங்கள்.
என்ன தெரியும்?
முழுசா சந்திர முழுசா பைத்தியமா இருக்கிற சாரியக்கா பாருங்க.
கதை கேக்குற
கதை இவருக்கு நல்ல புழு. ஐயா ஐயா ஒண்ணு
சார் சரி அந்த அம்மா வந்து அங்க
என்னைய திடுப்பு ஐயா குண்டு ஆட்டே வாப்புற புடி. வாங்க வாங்க வாங்க
அம்மா வராங்களா? ஆ போயிட்டு
ஐயா வாங்க வாங்க.
வாங்க வாங்க தம்பி, அம்மா பாரு தம்பிய.
எங்க அடுத்த ஒளிம்பிட்டேன் கத்த போறேன். ஏய் நித்ரியா கிடந்த படியை பேசிட்டு நிக்கிறீங்களோ இதன்.
இங்க பாருங்க. அம்மாட தக்கரை கட்டி, அம்மாட தக்கரை பழம், அம்மாட செல்ல குட்டி எங்க?
ஆறு ஆறு
பாபா
பாபா
பாபா என்ன பாபா பாக்கலையா பாபா?
பாபா அப்பா பாபா பார்க்க வராப்பா.
அவா குத்துடுங்க, அவா குத்துடுங்க, அவா குத்துடுங்க,
அவா கொடுங்க வா.
அவா கொடுங்க.
எந்த கண்டு சாப்பிட்டு சாப்பிட
பார்வை சரியில்லை. அவா குத்துடுங்க. அவா வச்சிருக்க போறீங்களா நீங்க? மடியில வச்சிருக்கீங்களா?
என்னையா இஞ்சு பாரு, இஞ்சு குட்டி இஞ்சு குட்டி.
ரித்தி பாபா சிரிப்பை பாருங்க,
பாபா காபா விட்டுருங்க பாபா காபா.
அம்மா நினைக்கிறேன் வெளியே
பாபா சிரிப்பை பாருங்க.
தம்பி நான் கொடுத்த காப்பாத்துறேன் சார்.
டேய் டேய் வா அச்சா அவ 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 டே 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 ஆ ஆ
சாப்பிட்டு நான் போறேன்.
இதான் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கோம்.
போறீங்க
வாங்கடி வாங்கடி, அடி வாங்கடி, அம்மாட தகர பழம் வாங்கடி.
துள்ளுறானா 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 சரியா?
அம்மா செய்யற அரிசிய, அம்மா செய்யற அரிசிய.
ஆறாவது
ஆ
மேல கல்யாணம் கட்டிட்டு போயிட்டேன்.
அரிசி வாங்க, அம்மா செய்யறேன்.
ஆ ஆ ஆ நோ
அது சிரிக்குது. அது
பாபா பாபா ஆ டேய் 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 டேய்.
கீழே போடுங்க, கீழே போடுங்க. அச்சா அப்பல ஒழும்புங்க. மந்தானே ஒழும்புங்க, ஒழும்புங்க தங்கம், ஒழும்புங்க. ஆ தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
ஐயா விளையாடுங்க நீங்க மண். ஐயா விளையாடுங்க.
ஐயோ
எரிஞ்சு விடுங்க அம்மா கடிங்க, அம்மா கரிஞ்சு விடுங்க. அடுத்து எறிங்க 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 எறிங்க. ஆ இருந்து விளையாடுங்க நீங்க. இழுங்க இழுங்க இழுங்க, இறுக்கி இறுக்கி. ஆ ஆ ஆ இறுக்கி இழுங்க. ஓ ஓ ஆ அப்படி இல்லைங்க, எப்படி என்ன
என்ன புதுசா வித்தையெல்லாம் காட்டுற பாப்பா.
அந்த
வித்தையெல்லாம் காட்டல, எப்படி அடிக்கிறேன்னு காட்டு.
ஆ
அடிக்கிற மெத்தட்டை பார்க்க பயமா கிடக்கு.
உண்மையா
சண்டை வைக்கலாம் ஒரு வாட்ட
கதைக்கிறத கொஞ்சம் யோசிச்சு கதைக்கணுமே.
பாத்து என்ன
டேய் ஒட்டுவாதான்டா டேய்.
ஆர் ஆட்ட கோவத்தை வச்சு அடிக்கிற?
பவித்ரால கொஞ்சம் போவேன்.
பவித்ரா பவித்ரா இது பவித்ரா இதற்கானி பாரா
பவித்ரா மனோரம் பார்க்கணும், நீ பார்த்தே ஆகணும்.
இங்க புள்ள பயந்து போய் புரட்சி போய் நீ.
ஐ
அக்கா அப்படித்தான் வித்த காட்டுவா பயப்பட.
நான் ஆறு எப்படி நான் ஆறல என்றேன். இல்ல நானும் அந்த நாயில தான்
செருப்பு வாங்கி தரவே இல்லை உங்களுக்கு.
எனக்கு ஒரு செருப்பு வாங்கி
இப்படி தள்ளுறேன், அடிச்சு போகும்.
எனக்கு அடிக்கிற என்னைய பாக்க
நாங்க உங்களை மாதிரி இல்ல தானே, கராட்டி ஒன்றும் பழகையில இப்படிதான் அடிப்போம்.
நாங்க இப்படிதான் விளையாடுவோம். நான் அந்த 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 பவி என்ற நாயில சரி, நானும் அந்த பவி என்ற நாயில தான் கோவமே.
சும்மா அடிங்க, இல்ல இல்ல தள்ளாம அடிக்காம.
அட்டி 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 குத்து, மூஞ்சியெல்லாம் குத்தணும் குத்து.
சரியா, நான் ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு ஒரு செருப்பு வாங்கி தந்தோடா. ஆ ஆ இது இந்த குத்து வந்து இந்த குத்து வந்து மூஞ்சிலையா மூஞ்சில.
அப்ப நானும் அடிப்பேன் அந்த நாய்க்கு. இந்த கண்ணு பேசி விட்டாள்.
அந்த நாய்
வேணாம் வேணாம், நாங்க
எங்க ஆர்ல
நீங்க காகியால அடிப்பீங்க, நான்
ஆர் ஆர் நான் பாவி இல்ல சாலகா நீங்க
அவள்தான் இன்றைக்கு என்னை பேசி விட்டாள். நான் காலால் அடிக்க போறேன்.
அடே. ஓகே, நாங்க உங்களுக்கு தெரியும் கபில் வீட்டை வந்திருந்தாங்க. என்னன்னு சொன்னா சர்ப்ரைஸாக தான் வந்திருந்தாங்க. அப்போ அவருக்கு தெரியாதானே நாங்கள் வாரண்டே. அப்போ அவருக்கு இப்போ டக்குன்னு சாப்பாடை வந்து கடையில் கட்டி வந்திருக்கோம். பழம் கொண்டு சாப்பிட்டு போக போகிறோம். லேட்டாக போயிட்டு எங்களுக்கு.
சரி சாப்பிடு.
நாங்கள் அங்கால ஒன்றா கடை கைது சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
திருப்பு திருப்பு திருப்பு.
ஒரு ஆள் வேற போதேன். இது என்னது? ஆ முட்டை முட்டை.
முட்டை.
ஆ வா சாப்பிடுங்க.
வெங்காயம் சாரம் அது இல்லை, வெங்காயம் இல்ல
இறைச்சி இறைச்சி முட்டை முட்டையும் போட்டு குழச்சி வடியா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க காபி சாப்பிட்டு வலிக்கிறீங்க போவ.
நேரம் போகுது.
ஆ கேமராமேனுக்கு பசங்க ஏற்கனவே வந்துட்டு.
சார்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்டு வெளிக்கிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரித்திக் வந்து உடுப்பெல்லாம் மூத்தியாக்கி சரியா ஆள் வந்து இவற்ற உடுப்பை வந்து போட்டிருக்காரு பாருங்க. கெட்டப்ப ஆட்ட உடுப்பு அப்பாடா இது பபாட.
வடியா இருக்குது எல்லாம் அப்பாடதான்.
இந்தாங்க ரித்திக், பாபா பாபா இந்தாங்க. உடுப்பை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆள் உடுப்பு நல்லா இருக்கு இந்த கெட்டப். என்ன ஆ பாத்தீங்களா? வேட்ட உடுப்பை தான் வந்து ஆள் வாங்கி போட்டுட்டு வாரேன். வாங்க என்ன கோம நாங்கள் வடிவா சாப்பிட்டோம். வீட்டை போகிறோம் கபிலையும் கூட்டிக் கொண்டு.
என்ன பாக்குறீங்க?
சிரிப்பு பார்த்தீங்களா? என்ன துடிப்பு என்ன துடிப்பு.
என்ன பாக்குறீங்க?
இவற்ற வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். என்ன சொல்லுங்க, முப்பத்தொண்டுக்கு வந்த வீடியோ போட்டிருக்கிறேன் போன வருஷம். அதில் அதில் முப்பத்தொண்டுக்கு வந்து குழந்தை தான் இந்த குழந்தை தான் இப்போ வளர்ந்துருக்குறேன். வேறு முப்பத்தொண்டுக்கு நாங்கள் வந்து நாங்கள் வாங்க. பாய் ஐயா பாய்.
என்னது உங்களுக்கு முதுகுல சுவந்து போய் கிடக்கு?
எறும்பு எங்க?
பெருசா சுவந்து கிடக்கு.
ஒரு
சனி பெயர்ச்சி
குரு பயிற்சி மாதிரி சனி வந்து என் முதுகுல சி என் தலையில நான்
தலையில
அக்கா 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 அக்கா.
ரித்தி, ஐயா இது என்னடா இது, என்னடா இது, என்ன ஐயா? அச்சா அச்சா, குட் மார்னிங், குட் மார்னிங். இல்லம்மா முகத்துல அதை நீ நாள் பிறந்த நாள் முடிய வரட்டாம், அப்பால பிறந்த நாள் முடிய. ஏய் ஆ ஓகே விளையாடுங்க.
ஐயா தாத்தா தங்கமங்கடி தங்கமங்க.
ஏ எங்களுடைய தாங்க, எங்களை தாங்க.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பைக்ல மல்லாவி வந்தாங்க மாங்குளத்துல இருந்து.
ஆ கிளிநொச்சியில இருந்து வா.
மல்லா
மல்லாவில இருந்து இல்ல, கிளிநொச்சியில இருந்து தருமபுரம், தருமபுரத்துல கிளிநொச்சி, கிளிநொச்சியில இருந்து மல்லாவி.
எனக்கு அடிச்சிட்டு சரி.
எல்லாம் ஒரு அனுபவம் தான்.
ம் உண்மையா
பின்னுக்கு இருந்து வந்தாங்க கலைப்பா. ரெண்டு பேரும் ஏறிக்கொண்டு முன்னுக்கு இப்படி இருந்து வந்தேன், எனக்கு அப்ப எப்படி இருக்கும்?
டிரைவர் இவா.
ஓகே, இப்ப வந்து பாத்துருப்பீங்க மார்னிங் போயிட்டு இப்ப இரவு ஒரு எட்டரை ஒன்பது மணி ஆகுது.
போய் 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 இந்த
இப்பதான் வந்தோம். எப்பயுமே இவாவோட போனா எப்பயுமே லேட் ஆகிறதான் வேலை எங்களுக்கு. எந்த விசேஷமா இருந்தாலும் சரி, என்ன வேணாலும்
புருஷன் பர்த்டேக்காண்டி நாங்க எல்லாம் இவ்வளவு நேரம் கடையில போய் உடுப்பெல்லாம் எடுத்துட்டு வர லேட் ஆயிட்டு.
கடையிலுக்கு போனா அப்பா கடையில உள்ள சாமான எடுத்து கீழே கொட்டுறது.
எல்லாம் சரி. ஆனா வந்து எப்பயுமே நீங்க பாருங்க இந்த வீடியோக்கள்ல இவாவோட போனா யாருமே லேட்டா பொறுங்க.
ஆனா வவுனியா கார் வலிக்கிறாங்க.
எல்லா நாளும் மட்டும் சொல்லக்கூடாது. நாங்க அங்க ஒன்பதரைக்கே வந்து
அது
அல
தூங்கி கொண்டு.
அது மட்டும்தான் வந்து நாங்க லேட்டா போனோம்.
பண்ணாதீங்க.
லூசியா லூசியா இப்ப நேரம் வந்து ஒன்பது மணி. உண்மையை சொல்லுங்க, நீங்க எத்தனை மணிக்கு வா கூப்பிட்டு வலிக்கிட்டு வந்த நீங்க வீட்டை இருந்து?
எதுவும் கொடுப்பேன்.
எத்தனை மணி? விடிய பத்து மணிக்கு வந்த புள்ள. சரியா? பத்து மணிக்கு வந்த புள்ள. ஆனா இரவு பத்து மணிக்கு தான் எங்கட வீட்டை வந்து சேர்ந்துருக்குது.
இல்ல இல்ல உண்மையை கதைக்கணும். பத்து மணிக்கு வந்து பிறகு நிஷா வரைக்கும் அரை மணி நேரத்துக்கு பிறகு வலிக்கிறேன்னு பிறகு நீங்க வர்றீங்கன்னு தான் நின்றுவாங்க.
சரி, ஓகே
இதெல்லாம் அனாவசிய கதை.
ஓகே சரி. உண்மையா போயெல்லாம் வந்தோம், என்ஜாயா இருந்தது. தர்மபுரம் எல்லாம் போய் வந்தாங்க. மற்ற வந்து எங்களோட பவித்ரால உள்ள கோவத்தை எல்லாம் இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. அக்கா தங்கச்சி மாதிரி மூணு பேரும் மாறி மாறி அவளுக்கு எவ்வளவு கோவத்தை, அவள வந்து அவ்வளவு வன்மத்தை நாங்க வச்சிருக்கோம். அவள் இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த நாள் பாருங்க என்ன செய்ய போறாள் மூன்று பேரையும்.
என்ன செய்யறது?
என்ன செய்யற செய்ய தெரியும். ஓகே, அதோட அதோட வீடியோ
பயமடி எங்களுக்கு எல்லாரும் பயம்.
பவித்ரா எங்களுக்கு எல்லாம் நீ பயமா? நான் சொல்லலே, ரெண்டு பேரும் தான் சொல்றோம். ஓகே,
எங்க அவளுக்கு தான் எங்களுக்கு பயம்.
அவளுக்கு தான் எங்களுக்கு.
எங்களுக்கு தான் அவளுக்கு.
எங்க காணல இருக்கு?
ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இதுக்கு மேல இருந்தா குழம்பிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எங்க காணல?
மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி.
எங்கய்யா?
பாய் பாய்.
அம்மா கொடுப்பேன்.